அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த உணவானது கர்நாடக மாநிலத்தில் மிக பிரபலமான ராஜமுடி அரிசியிலிருந்து தயாரிக்கப்பட்டது. இந்த ராஜமுடி அரிசி கர்நாடக மாநிலத்தை ஆண்ட வாண்டையர்களாலும் மகாராஜர்களாலும் முகலாய மன்னர்களாலும் இது முடிசூடுவதற்கு முன்பாக இந்த அரிசியால் செய்யப்பட்ட சாதத்தை சாப்பிட்டு வந்தார்கள். இதன் அரிசியின் பெயரிலே ராஜ கம்பீரமாக ராஜமுடி என்று அழைக்கப்படுகிறது. இதன் பயன்கள் என்னவென்று பார்ப்போம். இதன் பயன்கள், இது முழுக்க முழுக்க ஃபைபராலும் நோய் எதிர்ப்பு சக்திகளாலும் கட்டுப்படுத்தக்கூடியது. சர்க்கரை நோய் அளவு ஒன்று ரெண்டு, அதாவது diabetes level one, diabetes level two மி மிகவும் அதற்கு ஏற்றது. சர்க்கரை அளவை மிகவும் கட்டுப்படுத்தும். ஜிங்க் அதிக அளவில் உள்ளது, அதிகமான புரதம் உள்ளது. மற்றும் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் மற்றும் கேன்சர் போன்ற வியாதிகளிலிருந்து குணப்படுத்தலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அதே போல் கிளைசெமிக் இண்டெக்ஸ் என்று கூறப்படக்கூடிய ஜிஐ இண்டெக்ஸ் லெவல் வந்து இதில் மிகவும் கம்மியாக உள்ளது, ஐம்பத்தி ஐந்திற்கும் கீழாக உள்ளது. இது மிகப்பெரிய பாரம்பரிய அரிசி. இதை சாப்பிட்டால் மிக மிக உடம்பிற்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கலாம். குறிப்பு, தென்காசி மாவட்டத்திலேயே இந்த ராஜமுடி அரிசி கடையநல்லூர் R M S சந்திரவதனி ஆர்கானிக் சூப்பர் ஸ்டோரில் மட்டுமே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நமது தளத்தில் பயணிக்கும் உறவுகள் சில பேர் குறிப்பாக இந்த அரிசியைத்தான் கேட்டு வாங்கி சாப்பிடுவார்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். ஆரோக்கியமான உணவை சாப்பிடுவோம், ஆயுளை கூட்டுவோம். இயற்கை வேளாண்மை, உணவே மருந்து. மிக்க நன்றி.